Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஜூஸியான சூரியகலா சந்திரகலா வீட்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாதாரணமாக இது கடையில் தான் வாங்குவோம், வீட்டில் செய்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் வந்து மைதா எடுத்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் கண்டிப்பாக தேவை. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா பிசைஞ்சு விடலாம். இப்படி பிடிச்சி பார்த்தா அந்த உருண்டை மாதிரி வரணும். இப்போ வந்து நம்ம தண்ணி தெளித்து பிசைய போகிறோம். ஒரு கப்பு வந்து சாரி கால் கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம், சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு போல் அடித்து பிசையக்கூடாது. சாஃப்டாக இருக்கணும், ரொம்பவும் சாஃப்டாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். பிசைஞ்சு அப்படியே ஒரு ஈர துணி போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 30 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம சர்க்கரை பாகு செய்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அரை கப் தண்ணி போதுமானதாக இருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம ஒரு கம்பிக்கு பதம் பார்க்கலாம். இது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், தட்டி சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக எலுமிச்சம் சாறு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு சர்க்கரை. இப்போ ஒரு கம்பி பதம் பார்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம். ஒரு கம்பி பதம் வந்த பிறகு இதை மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். ஒரு கப் சர்க்கரைக்கு அரை கப் தண்ணி. இது அப்படியே ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது நடுவில் அந்த ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக பால்கோவா எடுத்திருக்கேன். அரை கப் எடுத்திருக்கேன், சர்க்கரை இல்லாத பால்கோவா. கூட கொஞ்சம் நட்ஸ் சேர்த்துக்கிறேன், பிஸ்தா. சர்க்கரை இல்லாத கோவானால் 2 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கலருக்காக கொஞ்சமாக சாஃப்ரான் ஒரு இதழ் சேர்த்துக்கிறேன், அது உங்கள் இஷ்டம். இதை நல்லா உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா 30 நிமிஷம் கழித்த பிறகு இந்த மாவை எடுத்து நம்ம பூரி மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கிண்ணத்தில் கூட அழுத்தி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியும் செய்து வைக்கலாம். அல்லது சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரியும் சின்ன சின்ன பூரி மாதிரியும் செய்து, திக்னஸ் வந்து பூரியோட அளவில் இருக்கணும். இல்லையா சப்பாத்தி போல் பெருசாக அப்படி உருட்டி எடுத்துட்டு குக்கி கட்டர் இல்லைனா ஒரு பாட்டிலோட மூடி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படியும் செய்யலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அப்படி செய்யலாம். இப்போ நம்ம 2 செய்ய போகிறோம், சூரியகலா சந்திரகலா. இது வந்து சூரியகலா. நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயில் போட்டோன்னு பிரிஞ்சு வந்துடும். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறது ஈஸி. சாதாரணமாக சூரியகலா சந்திரகலான்னு நம்ம கடையில் தான் வாங்குவோம். நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம சோமாஸுக்கு மடிப்போம் பார்த்திங்களா, அதே போல் நல்லா மடித்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லாத்தையுமே நம்ம செய்து எடுத்துக்கலாம். இது வந்து சந்திரகலா இதே போல் தான் நம்ம எப்படி சோமா செய்வோம் அதே போல் தான் பொறுமையாக இது போல் மடித்து எடுத்துடலாம். இதே போல் எல்லாத்தையுமே செய்து எடுத்துடலாம். நான் ஏற்கனவே ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுருக்கேன். மிதமான சூட்லேயே இருக்கட்டும், அதில் வைக்கக்கூடாது. இதே போல் நம்ம செய்து எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. ஏற்கனவே பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இனிப்பில்லாத கோவா செக் பண்ணி பார்த்துக்குங்க. சூடு வந்து மிதமாக இருக்குது. இதே போல் நம்ம பாருங்கள், எண்ணெய் வந்து நான் அதிகம் சேர்க்கலை, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகும் எண்ணெய் குடிக்காது. இது பாருங்கள், ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி போட்டுடலாம். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆனவங்க எடுத்த பிறகு நம்ம சர்க்கரை பாகை சேர்த்து 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துடலாம். சர்க்கரை பாகு வந்து வார்மாக இருக்கணும், வெது வெதுப்பாக இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சர்க்கரை பாகில் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறம் ஆன பிறகு நீங்கள் மிதமான சூட்டில் இருக்கட்டும், வேகட்டும். ஹை ஃப்ளேம் வச்சா கருகி போயிடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இது ஒரு வித்தியாசமான ஸ்வீட்டு, ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பொறுமையாக நம்ம திருப்பி போடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு நம்ம எடுத்துடலாம். நல்லா செவந்து வரணும், பொன்னிறமாக வரணும். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே இருக்குது. இந்த ஒரு கப்புக்கு ஒரு 10 சூரியகலா சந்திரகலா வரும். நம்ம செய்கிற சைஸ் பொறுத்து இருக்குது, 12 கூட வரும். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது மேலே ஒரு அழகுக்காக நான் குங்குமப்பூ வைக்கிறேன். குங்குமப்பூ அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டிலே ரொம்ப ஈஸி இது செய்கிறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.